Hi dears, welcome to Ayshus Way channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட்டாக இருக்கிற அந்த சென்னை சில்க் ஷாப்ல தான் இருக்கோம். இனி அடுத்தடுத்து முகூர்த்தம்ஸ் எல்லாமே நிறையா இருக்கு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நம்ம சென்னை சில்க்ஸ்ல இருக்கக்கூடிய பட்டு சாரி கலெக்ஷன்ஸுங்க, அதுவும் மெயினாக Soft Silk saree varieties தான் வந்து இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற வெரைட்டிஸ் எல்லாமே ஆன்லைனில் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான வெரைட்டிஸ் எல்லாமே சாரீஸில் Soft Silk saree வெரைட்டிஸில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில் லொக்கேட் இருக்கிற அந்த சென்னை சில்க் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோவில் போய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறதே ரொம்பவே அழகான ஒரு லாவெண்டர் ஷேடுங்க. இதில் உங்களுக்கு சில்வர் அண்ட் காப்பர் ஜரி மிக்சிங்கில் உங்களுக்கு புட்டா ஒர்க் வந்து நல்ல ஒரு பெரிய ஃப்ளோரல் ஒர்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க. முந்தி பார்த்தீங்கன்னா ஹெவியான காப்பர் ஜரியில் வந்துட்டு உங்களுக்கு வருது. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கலர்லேயே தான் வந்து கொடுத்துருக்காங்க. பிளெயின் ப்ளவுஸ் வருதுங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 7995 ரேஞ்ச் வருது. உங்களுக்கு நிறைய வெரைட்டி ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணி தான் வந்து காமிச்சிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பேட்டர்னில் வந்துட்டு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா புட்டா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பார் பாராக வர்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பார்ஸ் மாதிரி ரொம்பவே க்யூட்டான ஒர்க்கில் வித்தவுட் பார்டரில் வரக்கூடிய கலெக்ஷன் இது. உங்களுக்கு செல்ஃப் கலர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் உங்களுக்கு செல்ஃப் கலரில் தாங்க வந்துட்டு வருது. இதுவும் அதே ப்ரைஸ் தான், 7995 ரேஞ்ச் வருது. கண்டிப்பாக பேஸ்டல் கலர்ஸ் எல்லாம் விரும்புறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து தனியாக கொடுக்காம உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஹெவியான ஜரி ஒர்க்கில் இருக்கிற மாதிரி கலெக்ஷன் இது. பார்டர் ஒர்க் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒர்க்கில் வந்துட்டு இருந்தது. பார்டர் ஒர்க்கே சாரீ ஃபுல்லாமே ஹெவி ஜரியில் சாஃப்ட் சில்க்லேயே வந்துட்டு ஹெவி ஜரி விரும்புகிறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் அண்ட் முந்தியோட வந்துட்டு வருதுங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 10,495 ரேஞ்சஸில் இருக்குது. ரொம்ப ப்ரிட்டியான கலர் காம்பினேஷன் இது. உங்களுக்கு பேரட் க்ரீனுக்கு சூப்பரான ப்ளூ கான்ட்ராஸ்டிங். இந்த கலர் காம்பினேஷனுக்காகவே கண்டிப்பாக எடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சாரீ வெரைட்டி தான். பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் சாரீ கலெக்ஷனு. உங்களுக்கு அதோட கான்ட்ராஸ்ட் தான் வந்துட்டு மெயின். ரொம்பவே அழகாக வந்து கொடுத்துருந்தாங்க. கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸும் வந்துட்டு ப்ளூ ஷேடு தான். மெயினாக உங்களுக்கு முந்தி வந்துட்டு நல்ல ஒரு ஹைலைட்டிங்கான கலர் காம்பினேஷனில் வந்துட்டு இருந்தது. இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் 6995 ரேஞ்சஸில் வருது.
இந்த மாதிரி ஷேட்ஸ் எல்லாம் ரொம்பவே ரேருங்க. பார்க்குறக்கே வந்துட்டு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம வேர் பண்ணும்போது ரொம்ப ஒரு ப்ரீமியமான லுக்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு ஒரு ஐவரி கலரில் இந்த மாதிரி கிரே ஷேடில் வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தாவே வந்துட்டு தெரியும். முந்தி ஒர்க்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பார்டர் ஒர்க்கும் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான பார்டர் ஒர்க்கில் தான் வந்துட்டு இருக்குது. கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துட்டு வந்துருங்க. ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்துட்டு உங்களுக்கு 11,995 ரேஞ்சஸில் இந்த கலெக்ஷன் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நிறையா வந்துட்டு பேஸ்டல் ஷீட்ஸ் அவைலபிளாக இருந்ததுங்க. கண்டிப்பாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இதெல்லாமே இந்த மாதிரி பேஸ்டல் ஷீட் கலர்ஸ் தான். அதுலேயே உங்களுக்கு ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. சாரியோட லுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. கலர் காம்பினேஷன்ஸும் ரொம்ப சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி முந்தியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பேஸ்டல் கலர் தான். கான்ட்ராஸ்டாக வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துட்டு வந்துடும். இந்த பர்டிகுலர் சாரீ உங்களுக்கு இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,066 வருதுங்க. கண்டிப்பாக பிரைட் ஷேட்ஸ்லாம் விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு அட்டகாசமான சாரீ. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்டர் கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா பார்க்குறக்கே ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குங்க. கலர் காம்பினேஷனுக்காகவே வந்துட்டு எடுக்கலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு ப்ரீமியமான சாரீ இது. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒர்க்கில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் பார்டர், குட்டி குட்டி புட்டா பேட்டர்னில் வந்துட்டு வருது. கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸோட பார்டரும் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் தான் வந்துட்டு வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 9,995 வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு செக்கு பேட்டர்ன் வந்து ரொம்ப விரும்புவாங்க. அவங்களுக்காக இந்த கலெக்ஷன்ஸும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. ஃபுல்லாக செக்குல ட்ரெடிஷ்னலான colour combination, green with pink colour combination இருக்கக்கூடிய ஒரு சாரீ இது. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சாரீ கலர் காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக வந்துட்டு இருந்தது. ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துட்டு வந்துடும். ப்ளவுஸ் அண்ட் முந்தியோட ஒரு கான்ட்ராஸ்ட் ஷேடும் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் உங்களுக்கு செக்கில் தான் வந்துட்டு வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 6,995 ரேஞ்சஸ் வருது. உங்களுக்கு செக்கு பேட்டர்ன் விரும்புகிறவங்களுக்கே குட்டி குட்டி செக்ஸும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் குட்டி குட்டியான செக்ஸில் பார்க்குறக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த சாரீ வெரைட்டி. நல்ல ஒரு அழகான காஃபி ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க இந்த சாரீ. இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு காப்பர் சரியில வந்துட்டு உங்களுக்கு சரி ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த சாரியோட ப்ளவுஸ்னா ஓகே, அதுவும் வந்துட்டு உங்களுக்கு செக்டு பேட்டர்னில் தான் குட்டி செக்ஸில் உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா 7,995 வருது இந்த சாரீ. ஓகே, உங்களுக்கு சிங்கிள் சைடு மட்டும் பார்டர் இருக்குது.
இதெல்லாம் கண்டிப்பாக ட்ரெடிஷ்னல் விரும்புகிறவங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன், ட்ரெடிஷ்னலான டிசைனும் கூட. பார்க்குறக்கே அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் ஒரு சிம்பிளான பார்டர் கொடுத்தாலுமே நமக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் அண்ட் முந்தியோட வந்துட்டு வந்துடுது. ப்ளவுஸ் உங்களுக்கு பிளெயின் ஷேட்ல தான் வருதுங்க. 6995 ரேஞ்ச் வருது. ஓகே, உங்களுக்கு Soft Silk saree வெரைட்டியே உங்களுக்கு ஜூட் மிக்ஸ் கலெக்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் பாருங்க. இந்த saree அவ்வளோ அழகா இருக்கு. சாரியோட டிசைனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு ஜூட் மிக்ஸில் உங்களுக்கு முந்தி வந்துட்டு வருது. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூட் மிக்ஸில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான கலர் காம்பினேஷன் இது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 9995 ரேஞ்சஸில் ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன், டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. வாவ், இந்த கலர் காம்பினேஷனுக்காகவே கண்டிப்பாக எடுக்கலாம். பேஸ்டல் க்ரீனுக்கு ப்ரௌன் கலர் காம்பினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. சாரி கலர் காம்பினேஷனே அவ்வளோ அட்டகாசமாக வந்துட்டு இருந்தது. உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு முந்தியன் ப்ளவுஸோட வந்து கொடுத்துருவாங்க. ரொம்பவே அழகா இருந்ததுங்க. இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் வருது. ஒரு சின்ன பார்டர்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 8995 ரேஞ்சஸ்ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இது.